எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து கூட்டணி வந்து யாரையும் தேடி போவோம்னு சொல்லலை. தளபதியுடைய அந்த உரையில ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கொள்கையில நம்ம காம்ப்ரமைஸே கிடையாது. அதனால தான் சொல்றோம், கொள்கை எதிரி பாஜக, பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரினா திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய மறந்த அல்லது செய்ய முடியாமல் போன அல்லது பன்னெடுங்காலமாக கம்யூனிஸ்டும் பாஜகவும் கூட்டணி இருந்தாங்க சொன்னா நம்புவீங்களா? நடந்தது. பாரதிய ஜனதா கட்சிக்கு முதன் முதலில் எம்எல்ஏ சீட்டுகளை பெற்றுத்தந்தது திராவிட முன்னேற்ற கழகம். சீமானை பொறுத்தவரைக்கும் நாங்கள் நட்பு சக்தியாக தான் பார்க்கிறோம். எங்கள் தளபதி வந்து உண்மை நடந்த நிஜம், அநாகரிகமா பேச வேணாம்னு சொல்றாரு. நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான ஆட்கள் அல்ல, நாங்கள் அரசியல் மாற்றத்திற்காக வந்தவர்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கணிகன் பூங்குன்றனாருக்கு இந்த உலகத்திலே எந்த மூலையிலும் சிலை இல்லையம்மா. அவன் சொன்னது என்ன தவறா?
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட TVK கட்சியில சேர்ந்தவர் தான் இருக்காரு சாகுல் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ வந்துட்டு ஒரு நியூஸ் ரொம்ப ஹாட்டா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்துட்டு ஏடிஎம்கே கூட கூட்டணி வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்ற நியூஸ் தான். ஏன் சார் கூட்டணிக்காக பேசினப்போ இல்ல அவங்க பேசின பேரம் எடப்படலையா?
<laughs> ரொம்ப ஹாட்டாக இருந்தால் கொஞ்சம் கூலான பிறகு நம்ம அதை பேசலாம். இப்படி சில மொக்கையாக தான் நீங்கள் கேட்குற கொஷினுடைய ஆழமும் இருக்குது. இது ஒரு மொக்க ஜோக்கு எப்படியோ அது மாதிரி இதனுடைய ஆழமும் அப்படி தான் இருக்குது. என்ன ஆழம் அப்படி இருக்குன்னா, எந்த இடத்துலையுமே நாங்கள் வந்து கூட்டணி வந்து யாரையும் தேடி போவோம்னு சொல்லலை.
ம்.
தளபதியுடைய அந்த உரையில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 234 தொகுதியில் நம்ம ஜெயிக்க முடியும், தனித்து நம்ம ஆட்சி அமைக்க முடியும்.
தன்னிச்சை போட்டு. ம்.
இருந்தாலும் நம்மளை சில பேர் நாடி வருவாங்க இல்லையா, அவங்களுக்கு நாம நியாயம் செய்யணும் இல்லையா, அவங்களுக்கும் நம்ம ஆட்சியில பங்கு கொடுக்கறது தானே நியாயமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
அது என்ன அதனுடைய பொருள் என்னன்னா, நாங்க யாரையும் கூட்டணி தேடி போக மாட்டோம். ஒருவேளை நம்மளை யாராவது தேடி வந்தா நாம தலைமையில தளபதியுடைய தலைமையை முதலமைச்சரை ஏற்று வர்றவங்களுக்கு அந்த கூட்டணியில பங்கு, ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு நம்ம கொள்கை முடிவா சொல்றோம். எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் முடிவு என்பது வேறு, அரசியல்ல கொள்கை முடிவு என்பது வேறு.
ம்.
அரசியல் கட்சியினுடைய செயல் திட்டங்கள் என்பது வேறு, அரசியல் கட்சியினுடைய சட்ட திட்டம் என்பது வேறு. எங்களை இப்போ புரட்சி தலைவர் அவங்க சொல்லுவாங்க, மரியாதைக்குரிய ஐயா புரட்சி தலைவர் அவர்கள் ஒரு அதிமுக பிரச்சனை தான் சொல்லுவாங்க. அவர் ஒரு விதியை போட்டிருந்தாரு, தொண்டர்கள் கூடிதான் தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டும். அது பொங்கலாக போயிடுச்சு, அந்த கதையெல்லாம் அது வேற. ஆனால் தளபதி இப்போ எப்படி இந்த செயல் திட்டம் சட்ட திட்டத்துக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னா, எங்க கட்சியுடைய சட்டத்திட்டமே நாங்கள் எப்போ ஆட்சிக்கு வந்தாலும் அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ தான் அதனால தான் அதை வெளியே சொல்கிறாங்க. அதனால தான் அண்ணன் திருமா கூட இதெல்லாம் தேர்தல் காலத்தில் ரகசியமாக பேச வேண்டியது. இன்னொன்று, யாரை ஜெயிக்கிற இடத்துல இருக்கா அவங்க தான் கொடுக்குற இடத்துல இருப்பாங்கல்ல, அது நிறையா சொன்னாங்க. ஆனால் கட்சியுடைய சட்டத்திட்டம், நம்ம செயல் திட்டம் என்பது வேறு, சட்டத்திட்டம் என்பது வேறு, தேர்தல் உடன்பாடு என்பது வேறு, தேர்தல் ஏற்பாடு என்பது வேறு. நம்ம இதுக்கு எல்லாத்துக்குமே மைன்யூட் மைன்யூட் டிஃபரன்ஸ் இருக்குது. பட்டு இது வந்து நாம் என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னால், ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு, கடைசி மனிதனுக்கும் அது போய் அது ஆட்சியினுடைய தன்மை அதிகாரம் போய் சேரணும், கடைசி மனிதனுக்கும் அதிகாரம் போய் சேரணும் அப்படின்றது. கடைசி மனிதன் என்பது கடைக்கோடி, அங்க ஜாதி அல்ல மதம் அல்ல, விளிம்பு நிலை மக்கள் ஒருத்தர் இருக்கான் பாருங்க, அவன் தான் கடைக்கோடி மனிதருக்கான அரசியல் அதிகாரத்தை கொண்டு செலுத்தணும். அந்த விளிம்பு நிலை மக்கள் ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு சாதி சமூகங்கள் மாறி மாறி வரலாம். மீனவர்கள் கூட சில நேரத்தில் விளிம்பு நிலை மக்களாக இருக்கலாம், மாணவர்கள் கூட விளிம்பு நிலை மக்களாக இருக்கலாம், பெண்கள் கூட விளிம்பு நிலை மக்களாக இருக்கலாம். அப்ப இந்த விளிம்பு நிலை என்கின்ற பொருள் என்பது மாறுபடுகிறது. சமூகத்தில் யாரெல்லாம் கடைக்கோடியில் அது போய் சேரணுன்றாங்க, அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்றதான் இந்த இதுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஏன்னா இதை தளபதி வந்து அறிவித்திருந்தாலும் ஒரு பெரிய அறிவார்ந்த குழுக்கள் இதை ஆராய்ச்சி பண்ணி மிகப்பெரிய அளவில் அவர்களோட ஆலோசனைகள்லாம் பெற்று ஒரு முறைக்கு பல முறை யோசித்து தான் அந்த அறிவிப்புகள்லாம் செய்யப்பட்டது. ஆனால் பார்ப்பதற்கு இதாக இருக்கும், அதனுடைய வீச்சு தான் அந்த அறிவிப்புக்கான தயார் நிலையை ஒழிய மற்றவை அல்ல.
இன்னொரு பக்கம் ஒரு செய்தி என்ன வருதுன்னா, டிவிகே சார்பா 84 சீட்டு ஏடிஎம்கே கிட்ட கேட்டதாகவும் அதுக்கு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்துக்கல அப்படின்ற மாதிரியும் ஒரு செய்தி வந்திருந்தது. அதை எப்படி பாக்குறீங்க சார்? நிஜமாவே ஒரு ஒத்துக்கலையா?
இல்லை, 234 சீட்டு கேட்டோம் ஆக்சுவலாக நாங்கள் ஏடிஎம் கேட்டேன், அவ்வளோ சீட்டு இல்லை தமிழ்நாட்டிலே, சட்டமன்றத்தில் இல்லை, அது வரல. அதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் கேட்டு பெறும் இடத்தில் இல்லை. நேற்றைய அறிக்கையினுடைய இது அதுதான். நாங்கள் அரசியல் உடன்பாடு என்கின்ற நிலையில தான் இருக்கமே ஒழிய மற்றவர்களுக்கு உடன்பட்டு போகக்கூடிய நிலைமையில இல்லை. இப்போ இவையெல்லாம் ஹேசியங்கள், ஊகங்கள் தான். இது சமூக ஊடகங்கள்ல இதில் வந்தது. எங்கே தவறு நடந்துச்சுன்னா, இதை வந்து முன்கூட்டியே இவங்க தளபதி அவர்கள் இதை ஒரு அறிக்கையாக சொல்லாமல் விட்டுட்டாங்க. ரெண்டாவது, இன்னும் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, மாநாட்டு மேடையில் இந்த குடும்ப அரசியலை சொல்லி வாரிசு அரசியல் செய்து கொண்டு இந்த நாட்டை சுரண்டி தின்று கொண்டிருக்க பன்னெண்டு காலம் இருக்கக்கூடிய இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுடைய அரசியல் எதிரி அப்படின்னு நாங்கள் பின்பாயிண்ட் பண்ண அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஊழல்வாதிகள் மற்ற இயக்கங்களில் எங்கே இருந்தாலும் அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், சம்மதிக்க மாட்டோம்னு ஒரு வார்த்தை சொல்ல விடுபட்டதனுடைய உணர்வு தான் அந்த இடங்கள்ல பெரிய அளவில் இருக்குது. ஆனால் உட்கடையாக தளபதி சொன்னாங்க, இங்கே வந்து இங்கே ஊழல் என்பதை நாங்கள் எதிர்க்கிறோன்றதை சொன்னாங்க. இன்னொன்று, என்றைக்குமே மாற்றம் எப்படின்னா, ஒரு மாற்று எப்படின்னா, நீங்கள் இந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க, ஒரு உங்களுக்கு மாற்றுனா உங்களை தான் கொஞ்சம் எந்திரிங்கன்னு சொல்ல முடியும்.
உங்களுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய கேமராமேன் எந்திரிங்கன்னு போய் சொல்ல முடியாது, அல்லது உங்களுக்கு எதிர்முனையில் இருக்கிற போய் எந்திரிங்கன்னு சொல்ல முடியாது. நாம யாரை அகற்றோம்னு நினைக்கிறோமோ அது வந்து நம்ம ஒன்னு அகற்ற போறோம் அப்படின்றத நோக்கி தான் நம்ம பாய முடியும் இல்லையா? நாங்கள் துல்லிய முனையில தான் தாக்க முடியும் இல்லையா? சுற்றி சுற்றி டபடபடம் அடிச்சோம்னா அதுக்கு பவர் எல்லாம் போயிடும். இதை தாண்டி கொள்கையில நம்ம காம்ப்ரமைஸே கிடையாது. அதனால தான் சொல்றோம், கொள்கை எதிரி பாஜக, பாரதிய ஜனதா கட்சி கொள்கை எதிரினா there is no compromise. அவங்கள்ட்ட எந்த காலத்திலையும் எந்த விதமான சமரசத்துக்கு இடம் இல்லை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை. ஆனால் அரசியல் வந்து எதிரிகள் என்பது வேறு. நம்ம அப்படி பார்த்தா தந்தை பெரியார் தானே நம்மளுடைய அரசியல் ஒரு ஐக்கானா வைக்கிறோம். தந்தை பெரியாருடைய சாதி மறுப்பை தாண்டி அனைத்தையும் நாங்கள் ஏற்கிறோம், மற்றதை மறுக்கிறோம் சொல்றோம் இல்லையா? தமிழ் தேசியத்தையும் நம்ம திராவிடத்தையும் ரெண்டு கண்கள் சொல்றோம். அப்படிங்கும்போது ஒரு கோணத்தில் பார்க்க போனால் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற கழகம் செய்ய மறந்த அல்லது செய்ய முடியாமல் போன அல்லது பன்னெடுங்காலமாக அரசியல் விஷயங்கள்ல செய்யப்பட வேண்டிய மாற்றங்களை அல்லது கால மாற்றத்திற்கு ஏற்றபடியாக இந்த திராவிட கொள்கைகளை கொண்டு செல்லாதனுடைய வெளிப்பாடுகளை சரி செய்து அதை உயர்நிலைப்படுத்தி கொண்டு வர, இப்போ நம்ம கையில் கணினி தான் வந்து ஒரு ரூம் அளவு முன்னாடி கணினி வந்தது. நான் கணினி படிச்சிருக்கேன் ரொம்ப ஆரம்ப காலத்தில். நான் சட்டக்கல்லூரி படித்தாலும் மதுரை தியாகராய கல்லூரியில் பாஸ்கல், கோபால், பேசிக், ஃபோர்டான் இப்படிலாம் ஒன்றே நிக்கலு, அயனு அப்படிலாம் கேட்காதீங்க. அப்படி ஒரு லாங்குவேஜ் இருந்துச்சு. இதுதான் கம்ப்யூட்டர் காமிக்கும் போது பெரிய உபகரணமாக கம்ப்யூட்டர், ஒரு மிகப்பெரிய டிவி பொட்டி மாதிரி இருந்துச்சு கம்ப்யூட்டர். அவைகள்லாம் மாறிடுச்சு. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக 20 வருஷத்துக்குள்ளே என்னென்னமோ மாறி கணினி வந்து இன்னைக்கு மடியை தாண்டி வந்து ஒரு சின்ன அளவில் வந்துருச்சு. கையடக்கமாக கணினி மாறிடுச்சு. அது மாதிரி திராவிடமும் கால மாற்றத்திற்கு ஏற்பட்டு போல மக்களை நோக்கி செல்லணுன்றதான் நம்மளுடைய ஆசை.
திராவிடம் தமிழ் தேசியம் ரெண்டு கண்கள் அப்படின்ற மாதிரி தான் மாநாடுல பேசியிருந்தாருன்னு. இந்த மாதிரி பேசினதுனால சீமான் அவர்களோட எதிர்ப்பையும் சம்பாரிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ 2026ல என்ன மாதிரியான பிளான் வச்சிருக்காரு, எதை நோக்கி போலான் இருக்காரு?
இம்மா யாரும் யாருக்கும் இங்கே அரசியலுக்கு மாத்திரம் எல்லாமே சாத்தியம். இங்கே நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, அதை தான் நேற்று நான் ஒரு நேர்காணலோடு சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, கம்யூனிஸ்டும் பாஜகவும் கூட்டணி இருந்தாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? நடந்தது. இதே இந்திய அரசியல்ல நடந்தது. காங்கிரஸ் ஆட்சிக்கு வரக்கூடாது, மரியாதைக்குரிய விபி சிங் அவர்களை ஆதரித்தார்கள், ஆட்சியில் பங்கிலே இருந்தார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தது. இன்றைக்கு இந்த எந்த பாசிச பாஜக இந்த தமிழ் தாய் திருநாட்டில் நாங்கள் காலூன விடமாட்டோம்னு சொல்லி ஒற்றை காலில் திராவிட முன்னேற்ற கழகம் நிற்கிறார்களோ, அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு முதன் முதலில் எம்எல்ஏ சீட்டுகளை பெற்றுத்தந்தது திராவிட முன்னேற்ற கழகம். இது யாராலையும் இருக்க முடியாது. இங்கே கால் அல்ல, அவர்களை காலை பரப்பி அங்கே உட்கார்வதற்கு சேர் கொடுத்து ஆசனம் கொடுத்து உட்கார வைத்தது திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு எச் ராஜா போன்றவர்களாம் எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்தது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அவர்களுடைய மத்தியில ஆட்சியில அவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தை மத்தியில ருசிக்க வேண்டும் என்பதற்காக கைகோர்த்து கொக்கரித்தவர்கள் அந்த திராவிட முன்னேற்ற. இது எத்தனை மக்களுக்கு அடுத்தடுத்து ஒரு 10 ஆண்டுகளிலே அரசியல் மாற்றத்திலே நாங்கள் அவர்களை அப்படியே இந்த பாதுகாக்கிறோம்னு சொல்றதுல மாயா ஜாலங்கள். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன் நீங்கள் ஆதரித்து இன்று எதிர்க்கிறீர்கள், நாளைக்கு ஆதரிப்பீர்கள், மாட்டீர்கள் எப்படி சொல்ல முடியும்? இது எது வேண்டாலும் நடக்கலாம். அதுதான் நான் சொல்றேன். இப்ப யாரும் யாரையும் எதிர்ப்பது அல்ல, யாரும் யாருக்கு எதிரி அல்ல. அண்ணன் சீமானை பொறுத்தவரை நாங்கள் நட்பு சக்தியாக தான் பார்க்கிறோம். எங்கள் தளபதி வந்து உண்மை நடந்த நிஜம், அநாகரிகமா பேச வேணாம்னு சொல்றாரு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கமா, நீங்க ஒருவர் உங்களை வந்து கொச்சைப்படுத்தினாலும் அல்லது உங்களை கோபமூட்டும்படி பேசினாலும் அதுதான் உசுப்பேத்துறவங்கள்ட்ட உம்முன்னு கடுப்பேத்துறவங்கள்ட்ட கம்முன்னு இருக்குது. எவ்வளோ கஷ்டம்ன்றது எங்களுக்கு தான் தெரியும். தளபதி எளிமையாக சொல்லிட்டா கூட எங்களை பொறுத்தவரை அவருக்கு ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா எங்களுக்கு 10 இடத்துல அடி வலிக்குது. அப்ப எங்களுக்கு தெரியும் போது நாங்கள் வந்து அமைதியாக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்படுறோம். காரணம் ஏதோ ஒரு விஷயம் அவர்கிட்ட ஒரு பண்பு இருக்கிறது தானே நம்ம பார்க்குறோம். அதே போல இப்ப அண்ணன் சீமானுடைய உழைப்பை நான் என்னைக்குமே குறைச்சு மதிப்பிட மாட்டேன். அண்ணன் சீமான் எழுப்பக்கூடிய குரல்களை இதெல்லாம் நான் என்னைக்குமே குறைத்து சொல்ல, அண்ணன் சீமான் பேசக்கூடிய தமிழ் தேசத்தை நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. அது எங்களுடைய கண்கள் தான் சொல்றோம். நாம எல்லாருக்குமான அரசியல் என்பதை பார்க்கின்றோம். நம்ம கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பின்புலங்கள் பார்த்தீங்கன்னா, நான் அதான் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன். என்னன்னா, நாம இன்றைக்கு தாய் தமிழ் மொழியினுடைய அடையாளங்களாக இருக்கிறோம். இப்போ நான் ஒரு முஸ்லீம் சமூகத்தை சேர்ந்தவன், ராவுத்தர் சமூகத்தை சேர்ந்தவன். எங்கள் சமூகத்தில் நான் தமிழ் பேசக்கூடியவன் தான். எங்கள் சமூகத்தில் உருது, ஹிந்தி பேசக்கூடியவர்கள் இருக்காங்க. அவங்களுடைய மரபியல் பண்பு என்ன? அவர்கள் தமிழர்களா அல்லது உருவ? அதுதான் என்னன்னா, அவர்கள் தங்களுடைய பிழைப்புக்காக இங்கே மன்னர்களாக வந்தவர்களிடம் உருது கற்றுக்கொண்டால், ஹிந்தி கற்றுக்கொண்டால் வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கப்பட்டது. அப்படி ஒரு காரணத்திற்காக இரண்டாம் மொழியாக அதை கற்றவர்கள் இன்று அது ஒரு அவருடைய தாய்மொழியாக வீட்டில் பேசக்கூடிய மொழியாக இருக்கிறது. இங்கே தலித் இனத்திலே சில பேர் தெலுங்கு பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இங்கே படுகர் என்கின்ற ஒரு இனம் நீலகிரி மாவட்டத்திலே இருக்கின்றது. அதற்கு அந்த மொழிக்கு எழுத்தல்ல எதுவுமே இல்லை. அப்ப படுகர்கள் தமிழர்களா அல்லது படுகர் நாட்டுக்கு செல்லக்கூடியவர்களா என்பதுதான் இந்த படவாத்தனமான விஷயங்கள் தான் எங்க தளபதிக்கு பிடிக்கல. நாம் அனைவருக்கும் பொதுவானவர் தளபதி நினைக்கிறார், வேற ஒன்றும் இல்லை. நாம் என்ன சொல்றோம்னா, நம்மளுடைய மரபியலை நாம் ஆராய்ந்து பார்த்தால் நாம் மங்கோலிய பண்பை படைத்தவர்களாக இருக்கலாம். சதுரமாக, வட்டமாக, அகலமாக முகபாவம் படைத்தவர்கள் இருந்தால் அவர்கள் மங்கோலியர்கள் என்று வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். தட்டையாக, ஊசியாக, கூர்மையான கண்களோடு, ஊசியான முகத்தோற்றத்தோடு இருப்பவர்கள் ஆரிய பாரம்பரியத்தில் வந்தவர்களாக இருக்கு. இதில் கலப்பின பாரம்பரியம் இருக்கு. உலகத்துல கருப்பினம் இருக்குது, வெள்ளை இனம் இருக்கு. நாம இங்க மொழியால இனத்தால வேறுபட்டு நிற்கிறோம். ஒரே நிறத்தால் வேறுபட்டு உலகமே இன்னைக்கு ரெண்டா நிற்கிறது இருக்கு. கருப்பினம் வெள்ளை இனம் என்று இருக்கின்ற இனங்களும் இருக்கின்றன. ஒவ்வொரு இடங்களிலும் இனவெறி இருக்கின்றது. ஒவ்வொரு இடங்களில் ஒரு சில இடங்களில் மதவெறி இருக்கிறது, ஒரு சில இடங்களில் மொழி வெறி இருக்கிறது. எதுவுமே வெறி வெறிதான்.
அது சரி சரி அல்ல என்பதுதான் தமிழக வெற்றி கழகத்தின்
ஓகே சார், இப்போ வந்துட்டு எந்த மாநில கட்சிகளோடையும் கூட்டணி இல்ல அப்படின்றது தான் இப்போ இருக்க நிலைமை. ஒருவேளை தேசிய கட்சிகளோட கூட்டணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
அது இன்னைக்கு நடக்கக்கூடியது தமிழ்நாட்டுக்கான தேர்தல். நாங்கள் தமிழக வெற்றி கழகம். எங்களை நான் இப்பவும் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்றேன், ஐயா எடப்பாடி அவர்கள் நடக்கலாம், நடக்காமல் போகலாம், நடக்குமா என்ற கேள்வி கூட உங்கள் மனதில் எழலாம். thalapathy vijay அவர்கள் முதலமைச்சராக வரட்டும், நான் ஆதரிக்கிறேன் என்று சொன்னால் எங்களுக்கு என்ன மாற்று கருத்து இருக்குது? நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அப்ப கூட்டணி எங்கள் தலைமையில் அப்படின்ற ஒரு விஷயம் தானே ஒழிய அதற்கு நீங்கள் தகுதியானவர்களா என்றால் தகுதியா, அதுதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே, அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவேன், person is different from personality. அண்ணல் காந்தியடிகள் ஒரு நபராக நீங்கள் பாருங்கள், ஒரு மொழி தெரியாத, இனம் தெரியாத, அண்ணல் காந்தியை பற்றி தெரியாத ஒரு அவருடைய படத்தை காண்பிக்க அல்லது அந்த மனிதருடைய வாழ்வில் நடந்து போகிறத மொழி தெரியாத போய் காட்டி பாருங்க, அவர் ஏதோ ஒரு சாதாரண மனிதராக தென்படுவார். That is person perception. Personality perception is different from person perception. What is personality perception? ஒரு மனிதனுடைய அந்த தோற்றத்தை தாண்டி அந்த மனிதனுடைய தன்மை என்பது ஒன்று இருக்கிறது. இப்போ நீங்கள் நார்மலாக பார்க்கறதுக்கும் ஒரு பேச்சாளராக பார்க்கறதுக்கு ஒன்று இருக்கும். என்னோட பழகி பார்க்கும்போது என்னோட பண்புகளில் மாறுபாடு இருக்கலாம், அல்லது நீங்கள் நினைத்ததை விட சிறப்பாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாம், சமமாக இருக்கலாம், அது வேற. So person is different from a personality. நாம் பர்சனாலிட்டிக்கு தான் என்றைக்குமே அரசியலில் முன்னுரிமை கொடுக்கணுங்கிறதா எங்களுடைய நிலைப்பாடு. நீ தோற்றத்தை பார்க்காதே, வந்த வழியை பார்க்காதே, அந்த மனிதனுடைய சிந்தானா சக்திகளை அந்த மனிதன் மக்களிடம் ஏற்படுத்தி, அடிக்கடி இங்க எல்லாமே சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகம் thalapathy vijay அவர்கள் இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கிறாருன்னு ஆங்கில ஊடகங்கள்லாம் சொல்றாங்க. இங்கே தமிழ் ஊடகங்கள் அதிர்வலைகளை தமிழக வெற்றி கழகம் ஏற்படுத்தி விட்டது. என்னை பொறுத்தவரை இம்பாக்ட் அல்ல, we are going to hit down. நாங்கள் அடித்து கீழே தள்ள போகின்ற சக்திகளை ஒழிய அதிர்வலையை ஏற்படுத்தக்கூடிய சக்திகள் அல்ல, மாற்றத்துக்கான சக்திகளை ஒழிய நாங்கள் மாற்றத்துக்கு துணை போகின்ற சக்திகள் அல்ல. நாங்கள் ஆட்சி மாற்றத்திற்கான ஆட்கள் அல்ல, நாங்கள் அரசியல் மாற்றத்திற்காக வந்தவர்கள். ஆட்சி மாற்றம் என்பது வேறு, அரசியல் மாற்றம் என்பது வேறு. அரசியல் மாற்றம் என்கின்றது இங்கே இருக்கக்கூடிய அடிப்படையிலே மாற்ற முடியாத இருக்கக்கூடிய இந்த மண்ணியல் சார்ந்த தன்மைகள், இங்கே மக்கள் வாழ்வாதாரங்களை ஆண்டாண்டு காலமாக ஒடுக்கப்பட்டு நசுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் நிலையிலே இருக்கக்கூடிய படிநிலைகள் இலைமறை காயா இருப்பது கூட இருக்கக்கூடாது. இதயத்திலிருந்து வர வேண்டும். ஒருவருடைய உண்மையான அன்பும் பாசமும் நேசமும் எங்கிருந்து வரணும்? என் இதயத்தில் நாவுக்காக பேசுவதல்ல வாழ்க்கை. இளையராஜா அவர்களுடைய இசையை ரசிக்கிறோம். அங்கே இளையராஜா ஒரு ஜாதி மதம் கடந்து ஒரு அமரத்துவம் வாய்ந்த அந்த இசை அப்படியே கண்ணை மூடிட்டு கவலைகள் இருந்தாலும், கஷ்டங்கள் இருந்தாலும், நஷ்டங்கள் இருந்தாலும், துன்பங்கள் துயரங்கள் இருந்தாலும், ஆக்ரோஷமான மனிதனாக இருந்தாலும் அந்த இசை அந்த மதம் ஜாதி இனம் கடந்து எப்படி வடுவில் செல்கிறதோ அதை போல ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது எந்த பிரிவ்ஸ் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்ன கணிகன் பூங்குன்றனாருக்கு இந்த உலகத்திலே எந்த மூலையிலும் சிலை இல்லையம்மா. அவன் சொன்னது என்ன தவறா? எல்லாரும் சமம்டா, எல்லாரையும் ஒரே கண்களோடு பார்க்கு. ஏன்னா அவருடைய ஜாதி யாருக்கு தெரியாது, யாருக்கு? ஏன்னா அவன் தான் எல்லாரும் சமம்னு சொல்லிட்டு போயிட்டானே. அவரை மதிப்பதற்கு, அவரை நிபுணத்துவம் படுத்துவதற்கு ஆட்கள் இல்லை. இது போன்ற விஷயங்களை எல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழக வெற்றிக் கழகம் தமிழ்நாட்டிலே ஒரு மாற்றத்திற்கான அரசியல். ஆட்சி மாற்றம் யார் வேண்டுமானாலும் கொண்டு வரலாம், எப்படி வேண்டுமானாலும் ஆட்சி மாற்றம் கொண்டு, ஆட்சி மாறினாலும் காட்சி மாறாமல் மறுபடியும் மறுபடியும் இதே பழைய குருடி கதவை திரடி என்று மணல் கொள்ளைகள், இங்கே இருக்கக்கூடிய மது போதை வெறி ஆட்டங்களும், ஊழல் லஞ்ச லாவண்யங்களும், வேங்கை வயலில் இருக்கக்கூடிய இந்த மலம் கலந்த நீர், அதை போல தலித்தின மக்களுக்கு இலைமறைக்காக மேலொன்றும் கீழொன்றும் வித்தியாசமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்கள் சமத்துவத்தை கொண்டு வரவிடாமல் இன்னைக்கு ஒரு சாமானியா இருக்கக்கூடிய ஒரு தலித்தின பெண் பஞ்சாயத்து தலைவர் தரையில் உட்கார்ந்து தர்ணா பண்றாங்க, என்ன அந்த சேர்ல உட்கார விட மாட்டாங்க. இதெல்லாம் என்ன அநியாயம்? இதுதான் திராவிடமா அல்லது இதுதான் தமிழ் தேசியமா அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த மாற்றங்கள், காட்சி மாற்றங்கள் வரணும். இந்த மாதிரி விஷயங்களுக்காக தான் இதனை இவன் கொன்று ஆற்றல் கடன் என்பது போல என்னை போன்றவர்கள் நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இதனை இவன் கொன்று ஆற்றல், thalapathy vijay போன்றவர்கள் செய்தால் நன்றாக இருக்கும், நலமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். கனவுகள் மெய்ப்பட வேண்டும் அப்படின்னு தானே பாரதி சொன்னார். அந்த கனவுகள் மெய்ப்படும் காலம் விரைவில் வரும். வாழ்க்கையே என்னம்மா? வாழ்க்கை சந்தித்தது, சிந்தித்தது, ரசித்தது, ருசித்தது, கணித்தது, இனித்தது, சனித்தது, இவைதான் வாழ்க்கையினுடைய எச்சம். நான் விட்டு செல்கின்ற எச்சம், மிச்சம். நீங்க எதுவும் கொண்டு வந்தார் ஒன்றுமில்லை, கொண்டு போவார் ஒன்றுமில்லை. அப்ப இந்த சமூகத்திற்கு நாம் ஏதாவது ஆற்றணும்னு நம் ரத்தத்தில், உணர்விலே, நாடி நரம்பிலே, அருவரு பொருளிலே, இதயத்திலே துடித்துக் கொண்டிருக்கின்ற உணர்வுகள் இருக்கு இல்லையா? அந்த உணர்வுகளுக்கு இவரை வைத்து செய்தால் சரியாக இருக்கும் என்று இளைஞர்கள் நினைக்கிறார்கள், பெண்கள் நினைக்கிறார்கள், சமூகம் நினைக்கின்ற போது நம்ம அந்த வழியில செல்வது சரி என்று நாமும் நினைக்கிறோம். இப்ப இந்த வழிகள் தவறு என்று சொன்னால் தட்டி கேட்பது சாகுலவி தான் முதலாளாக இருப்பான். அதனால நல்லதே நடக்கும். இது நான்மறை தீர்ப்பு.